நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சந்தகளி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிற பொருள் வேர்க்கடலை அரை கிலோ, எள்ளு கால் கிலோ, துவரம்பருப்பு கால் கிலோ, அவரைப்பருப்பு கால் கிலோ, வெல்லம் முக்கால் கிலோ. வெல்லம் பாகு காய்ச்சிடலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் இந்த வெல்லத்தை கொட்டிட்டு இதுக்கு அந்த எடுத்த அளவுலேயே 3 அளவு தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு கிண்ணம் நிறைய வெல்லம் எடுத்தேன், அதுக்கு 3 கிண்ணம் தண்ணி ஊற்ற போகிறேன். 1க்கு 3ன்ற அளவுக்கு. இப்போது துவரம் பருப்பையும் அவரை பருப்பையும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். பாகு காய்ச்சி வச்சுட்டேன் ஒரு அடுப்பில், இன்னொரு அடுப்பில் சந்தகளிக்கு வச்சுட்டேன். இப்போ பருப்பு ஊறுறதுக்குள்ளே வேர்க்கடலையை வறுத்து எடுத்துடலாம். இப்போ வேர்க்கடலையை வறுத்துட்டேன். எள்ளை வறுக்கலாம். எள் வந்து சிம்லேயே தான் வறுக்கணும், தீ ரொம்ப குறைவாக வச்சு வறுக்கணும், இல்லைன்னா கருகி போயிடும். இப்போ இந்த வெள்ளை பாகுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். இது நல்லா கொதித்து வந்ததும் ஓரமெல்லாம் அழுக்கு வரும், அந்த அழுக்கெல்லாம் எடுத்துடலாம். நம்ம அதில் உப்பு போடுறது வந்து ஸ்வீட்டை இன்னும் கொஞ்சம் நல்லா தூக்கலாக கொடுக்கும், அதுக்காக. இப்போ உலை வச்சுருக்கிறேன். அவரை பருப்பை நல்லா கழுவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன், அதை எடுத்து உலையில் சேர்த்துட்றேன். அடுத்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கரைச்சிடுறேன். கரைச்சிட்டு சந்தகளி செய்கிற பாத்திரத்தில் ஊற்றுறேன். இப்படி செஞ்சேன்னா கட்டி பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக கரைச்சி ஊற்றுறேன்.
இப்போ நம்ம கரைச்சி ஊற்றின மாவு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ அரிசி மாவை போட்டுடலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் கலரி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இப்போ ஓரம் வர்ற அழுக்கெல்லாம் எடுத்துடலாம். இது வந்து களி கிண்டுற கோல். இது எங்கள் ஊரில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அப்படி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பருப்பு கடையிற மத்தில் பின்னாடி இருக்கிற அந்த கோல்லே கூட கலரி எடுத்துடலாம். இப்போ துவரம் பருப்பை வேக வச்சிடுறேன். துவரம் பருப்பு வேகிறதுக்குள்ளே நாம் இந்த களியை பிழிஞ்சு எடுத்துடலாம். இது சந்தகளி மனையில் போட்டு செய்வாங்க எங்கள் அம்மாலாம். அதுக்கு 2 பேர் தேவைப்படும். ஒருத்தர் பிழிவாங்க, ஒருத்தர் கீழே பிடிப்பாங்க. இப்போ நான் முறுக்குழாவில் இந்த சேமியா கண்ணோட இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற தட்டில் போட்டு பிழிய போகிறேன். இது ஒருத்தரே செஞ்சுக்கலாம். இப்போ வேர்க்கடலையை பொடி பண்ணிடுறேன். இப்போ இந்த சந்தகளியோட நம்ம பொடி பண்ண எள், அதுக்கப்புறம் வேர்க்கடலை தூள், வேக வச்சு எடுத்த அவரைப்பருப்பு, கூடவே துவரம் பருப்பு எள்ளு பொடி போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை பொடியும் எள்ளு பொடியும் கலந்து சாப்பிடும்போது. அந்த வெள்ளைப்பாகை இதோட ஊற்றுறேன். இப்போ இது எல்லாத்தோடும் சேர்த்து சாப்பிட்டோன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.